சாமி, இந்த அய்யர்மலை சித்திரை தேர் திருவிழா எத்தனை வருஷமா நடக்குது? இதோட சிறப்பம்சங்கள்லாம் கொஞ்சம் சொல்றீங்க.
அருள்மிகு ஸ்ரீ சுரும்பார்குழி அம்பிகா சமேத ரத்னகிரீஸ்வரர் திருக்கோவில், கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் அய்யர்மலை கிராமம். இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா இந்த சித்திரை திருவிழா ரொம்ப பழமையான கோவில். முதல்ல ரொம்ப வருஷமா இந்த திருவிழா நடந்துட்டே வருது. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது அப்படிங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நாங்களே இப்போ 8வது தலைமுறை பூஜை பண்றோம். இப்போ 8 தலைமுறைக்கு முன்னாடியிலிருந்தே இந்த திருவிழாக்கள்லாம் இதே விமர்சையா இதே முறையில நடந்துட்டு வருது. ரொம்ப சிறப்பான திருவிழா. 10 நாட்கள் இந்த திருவிழாவானது நடைபெறுறது. 9ஆம் நாளானது இந்த திருவிழாவில் தேர் திருவிழா. இதுல ரொம்ப விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 நாள்ல 5வது நாள் வந்து இறைவனுக்கு திருக்கல்யாணமும், 8வது நாள் வந்து குதிரை தேர் திருவிழாவும், இந்த 9ஆம் நாள் தேர் திருவிழாவும் ரொம்ப விமர்சையா நடக்கிறது. இந்த ஊர்ல நடக்கக்கூடிய சிறப்பான அம்சங்கள், இந்த திருவிழாவுடைய முக்கியமான அம்சங்களாகவும் இது கருதப்படுறது.
அந்த திருவிழா தேருங்கிறது கடைசி எங்க
தேர் நிலையிலிருந்து ஆரம்பிச்சு திருப்பி தேர் நிலையிலேயே போய் நிற்கும். கடைசியா அங்கேயே தான் போய் நிற்கும் தேர்.
கடைசி அன்னையோட திருவிழா
அன்னையோட திருவிழா முடியும்.